சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து வெடிகுண்டு தடுப்பு பிரிவு நிபுணர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்கலாம். தமிழ்ச்செல்வன், வணக்கம். இந்த சோதனையானது எவ்வளவு மணி நேரம் நடைபெற்றது? இந்த சோதனையில் என்ன தெரிய வந்திருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மாநகரின் மைய பகுதியில் 40க்கும் மேற்பட்ட அரசு துறை அலுவலகங்களுடன் 4 தளங்களாக கொண்ட சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும் ஒரு வாரத்திற்குள் நிச்சயம் வெடிக்கும் என மாவட்ட ஆட்சியரின் மின்னஞ்சல் முகவரிக்கு மர்ம நபர் மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்து மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அளித்த தகவலின் பேரில் வெடிகுண்டு கண்டறிதல் மற்றும் தடுப்பு பிரிவு நிபுணர்கள் மோப்பநாய், ரூபி மற்றும் மெட்டல் டிடெக்டர் உதவியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு அறைகளாக சென்று சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமில்லாமல் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக ஏராளமான காவல்துறையினர் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே அனைத்து பகுதிகளிலும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. பலத்த சோதனைக்கு பிறகு பொதுமக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். இதேபோல் கடந்த மாதம் 21ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தபோது சோதனையில் ஈடுபட்ட நிலையில் வந்து அப்பொழுது அது புரளி என்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து இணையதளம் மூலமாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வரும் சம்பவமானது சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.